இல்லை இல்லை.
மோடி அரசே, மோடி அரசே, ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். பிரதமரே, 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 பிரதமரே. நாடு தழுவிய எதிர்ப்பு குரலுக்கு, நாடு தழுவிய எதிர்ப்பு குரலே புறக்கணிக்காதே, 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 புறக்கணிக்காதே. நீட்டு ஒரு தீட்டு, நீட்டு ஒரு தீட்டு, நீட்டு ஒரு தீட்டு, நீட்டு ஒரு தீட்டு. அது மருத்துவ கணக்கு பூட்டு, மருத்துவ கணக்கு பூட்டு, அது மருத்துவ கனவுக்கு பூட்டு, மருத்துவ கனவுக்கு பூட்டு. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு. மானங்கெட்ட மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, மானங்கெட்ட மோடி அரசு. ரத்து செய், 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 ரத்து செய். மருத்துவர்கள் கனவை, மருத்துவர்கள் கனவை தூக்கில் ஏற்றும் நீட்டை, தூக்கில் ஏற்றும் நீட்டை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம். மாணவர் இந்தியாவின் போராட்டம், மாணவர் இந்தியா போராட்டம், மாணவர் இந்தியாவின் போராட்டம், மாணவர் இந்தியா போராட்டம். தடை செய், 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 தடை செய். நீட் தேர்வை தடை செய், நீட் தேர்வை தடை.
மோடி அரசு கொண்டு வந்துள்ள முறைகேடு நிறைந்த நீட் தேர்வை கண்டித்து தமிழகம் முழுவதும் மாணவர் இந்தியா சார்பிலே போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். அதனுடைய ஒரு கட்டமாக சென்னை சென்ட்ரல் ரயில் நிலைய முற்றுகை நாங்கள் நடத்தி வருகிறோம். நடந்து முடிந்த தேர்வுகளை அறுபத்தி ஒன்பது மாணவர்கள் முழு மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார்கள். அது முறைகேடுகள் நிறைந்துதான் அவர்கள் எடுத்திருக்கும் காரணத்தினாலே நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி வருகிறோம். ஏழை எளிய மாணவர்கள், படிக்க பொருளாதாரத்தில் இல்லாத மாணவர்களுக்கு இந்த தேர்வு மிகவும் ஆபத்துக்கு உரியதாக இருக்கிறது. இதனால தான் வாய்ப்பு வாய்ப்பிருந்தும் அவர்கள் பன்னிரெண்டாம் வகுப்பில் வாய்ப்பிருந்தும் இந்த நுழைவுத் தேர்வினால் அவர் மிகவும் பின்னடைந்து அவர்கள் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. வசதி வாய்ந்த பிள்ளைகள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் அவர்கள் அதிகார துஷ்பிரயோகம் செய்து வினாத்தாள்களை பெற்று இன்று முழு மதிப்பெண்களையும் பெற்றிருக்கிறார்கள். நடந்து முடிந்த நீட் தேர்விலே கர்நாடகா, ஹரியானா, குஜராத் போன்ற இடத்திலெல்லாம் முறை முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அறுபத்தி ஒன்பது மாணவர்கள் எழுநூறுக்கு எழுநூறு மதிப்பெண் பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் மதிப்பெண் சொல்லக்கூடிய ஒரு வினாத்தாள் நம்ம தப்பா சொல்லிட்டோம்னா அது ஒரு வினாத்தாள் வந்து மைனஸா போகும். அதுக்குமே மதிப்பெண் கொடுத்து இந்த தேர்வை முறைகேடாக இந்த மத்திய அரசு நடத்தி வருகிறது. நம்முடைய பெண்கள் சாதாரண தாலி சங்கிலி போட்டிருந்தாலும் அதை அவிழ்த்து விடக்கூடிய இந்த அரசு எப்படி விடாத்தா வினாத்தாளை எப்படி கசிக்க விட்டிருக்கிறோம் என்ற அடிப்படையில நாங்கள் இந்த போராட்டத்தை முதல் கட்டமாக சென்னையில நடத்தியிருக்கிறோம். அடுத்து மாணவருந்து சார்பாக சார்பாக நடத்தியிருக்கிறோம். அடுத்து நாங்கள் சென்னை சட்டமன்றத்தை முற்றுகையிடுவோம். அடுத்து பல கோரிக்கைகள் நாடாளுமன்றத்தை முற்றுகை ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறோம். மாணவர் இந்தியாவுடைய மாநில துணைத் தலைவர் முகமது பைசல்.
முன்னெடுக்கப்படும். காவல்துறை பாருங்க, காவல்துறை, காவல்துறை, பாத்தீங்களா? பாருங்க, இதுல காவல்துறை அடிச்சு ரத்தம் வருது பாருங்க. ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். முன்னெடுக்கப்படும். தமிழ்நாட்டில் அனைத்து மாணவர்கள் கூட்டமைப்பு சார்பாக அனைத்து மாணவர்களையும் கண்டித்து எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து நாங்க போராடுவோம். மத்திய அரசு உள்ள அனைத்து அலுவலகங்களையும் நாங்க முற்றுகையிடுவோம்.
மோடி அரசு, மோடி அரசு,
மோடி அரசு, மோடி அரசு.